முதல்ல நான் மெயினாக வந்ததுக்கு காரணமே உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்ல தான். நன்றி சொல்லதான்னா, நேற்று நல்லபடியாக நம்மளுடைய சனிப்பெயர்ச்சி மகாயாகமும் அதே மாதிரி பூஜைகளும் வெகு விமர்சையாக நல்லபடியாக நடந்தது. நெருக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான் பண்ணபடியே ஒரு 100 to 125 people வந்திருந்தாங்க. இது இல்லாமல் நம்ம வந்து முடியாதவர்கள், இயலாதவர்கள் இவங்களுக்கெல்லாமும் போயிட்டு அன்னதானங்கள் போயிட்டு இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் போய் நம்ம நல்லபடியாக பண்ணியிருந்தோம். அதுக்கு எல்லாருக்குமே நன்றி. இதுக்கு எல்லாருக்குமே இதில் வந்து இந்த குடும்பத்தில், that is like Sree Tantric Astrology குடும்பத்தில் தொடர்ந்து பயணித்து வரக்கூடிய நிறைய பேர் சொல்லலாம். அதில் வந்து குறிப்பாக வந்து சிவயானி சிவராமன், பாபு ஸ்ரீனிவாசன், அதே மாதிரி வைஷாலி போன்சாய், இந்த மாதிரி நம்ம சதீஷ் டாட் ராக்கெட், ஸோ இந்த மாதிரி எல்லாரும் தங்களால் என்ற விஷயங்கள், சரிங்களா, என்னால் இவ்வளோ பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு பையன் பாம்பேயில் ஒரு பையன் இருக்கார், அந்த பையன் ஏதோ அவங்க அவங்களால முடிஞ்ச விஷயங்களை வந்து நீங்கள் எல்லாமே பண்ணுனதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த விஷயத்துக்காகவும் உங்களுக்குலாம் நன்றி சொல்கிறதுக்காக நம்ம வந்து உங்களுக்கு இன்னைக்கு லைவ் ஷோ எடுத்தோம். ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பர்களே, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும், சரியா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆயிருக்கு. லைக் not only ராசி கிடையாதுங்க, அது ஒவ்வொரு நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும்போது தான் அதோட தாக்கங்கள் வந்து அந்தந்த நட்சத்திரத்துக்கு உண்டுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போது உள்ளுக்குள்ளே வரக்கூடிய அந்த நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் அந்த 1 2 3 இல்லை 4 பாதங்கள் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரக்கூடிய காலங்களில் அந்தந்த நட்சத்திரத்துக்கு சில பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. ஸோ நம்ம எப்பயுமே ஒவ்வொரு சனி பெயர்ச்சி பூஜைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒவ்வொரு sani peyarchi முடிஞ்சதுக்கு அப்புறமுமே நம்ம கொடுக்குற மாதிரி இந்த sani peyarchi முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம தாந்திரிக பஸ்பம் வந்து நம்ம கொடுக்குறோம் நண்பர்களே, சரிங்களா. இதை வந்து நான் எதுக்காக இதை நான் பணிவாக சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒவ்வொரு சனி பெயர்ச்சிக்கும் வாங்கக்கூடிய அன்பர்களுக்கு இதோட சக்தி என்னன்னு தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒருவேளை நீங்கள் அது உங்களுக்கு வாங்கிக்கணும்னு நினச்சா இதுக்கு எளிமையான கட்டணங்கள், அதிலலாம் நான் வந்து இந்த சனி பெயர்ச்சி விஷயங்கள் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எளியவர்களுக்கும் போய் சேரக்கூடிய அமைப்பில் தான் நம்ம ஹெவி கான்ட்ரிபியூஷன் தான் ஃபினான்ஷியலாக நம்ம பண்ணுறோம். பட் நம்ம ஓவராலாக பண்ணிவிட்டு அதில் நம்ம வாங்கக்கூடியது அட் காஸ்ட் என்ன உங்களுக்கு ஆக்சுவலாக இருக்கோ அதிலலாம் ஒரு லாப நோக்கத்துலலாம் இதெல்லாம் எதுவும் செய்யலை. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும், அதாவது அஸ்வதி நட்சத்திரத்துலேருந்து உங்களுக்கு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும், சரிங்களா, இருக்கக்கூடிய எல்லா இதுக்கும் லைக் நட்சத்திர அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். லைக் இந்த தாந்திரிக பஸ்பம் வந்து நம்ம செஞ்சு தர போகிறோம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் பயன்படுத்திக்கோங்க. அது வந்து <clears throat> ரொம்ப நிறையெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 செட்டு வச்சுருப்பேன், சரிங்களா? அப்படிங்கும்போது ஏன்னா எனக்கு கட கட கடன்னு இப்போ சொன்னேன்னாலே நிறைய பேர் புக்கிங் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மீனா என்னோட ஹஸ்பண்ட் நேம் லோகேஷை பிரிஞ்சிருக்கும். ஓகே, நான் இதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு எல்லாருக்குமே எனக்கு அடியனுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த விஷயங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே 100 பாக்ஸ் தான் நான் வச்சுருப்பேங்க. ஸோ 27 நட்சத்திரம்னா கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தேவைப்படக்கூடிய அன்பர்கள் அதை நம்ம என்ன பண்ணுறோம்னா சில மூலிகைகள், அந்த நட்சத்திரத்துக்குள்ள மூலிகைகள், அதுக்குள்ள விஷயங்கள்லாம் சில பூஜைகள்லாம் பண்ணிட்டு இதனால சனி பகவானால் வரக்கூடிய தொந்தரவுகள் வராமல் இருக்கிறதுக்கு, அதுக்காக நல்ல விஷயங்கள் நடக்காமல் இருக்குமானா கிடையாது, நல்ல விஷயங்கள் நடக்கும், <clears throat> சரிங்களா? பட் சனி பகவானால் வரக்கூடிய தீய விஷயங்கள் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கான விஷயங்கள் தான் அந்த மூலிகை தாந்திரிக ரீதியான விஷயங்களை பண்ணி அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா காராம்பசு திருநீர், சரிங்களா? நம்மக்கிட்ட உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் காராம்பசு நெய் இருக்குது, அதே மாதிரி காராம்பசு திருநீர் உண்டு. ஸோ அந்த மூலிகைகளை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பஸ்பமாக்கி அந்த பஸ்பத்தை வந்து நம்மளுடைய நேயர்களோட பயன்பாட்டுக்காக நம்ம வந்து அந்த that is like நம்ம இதில் வந்து கலந்து நம்மளுடைய that is like காராம்பசு திருநீரில் கலந்து நம்ம உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். அதுக்கு எளிமையான கட்டணம் உண்டு. இதை நான் வந்து உரிமையாக என்னோடய ஃபாலோயர்ஸ்க்கெலாம் சொல்கிறேங்க. நீங்கள் யாரெல்லாம் என்னை ஃபாலோ பண்ணுறீங்களோ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, போன சனி பெயர்ச்சிக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய அன்பர்கள்லாம் அவங்களே சொன்னாங்க, பெரிய மாற்றங்கள் இருந்தது சார், நாங்கள் நினச்சி பார்க்கல. பட் நாங்களே, ஏன்னா இப்போ என்கிட்ட வரக்கூடிய எல்லாருமே என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்களா, என்கிட்ட பொருள் வாங்குறவங்க எல்லாமே என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்களான்னா கிடையாது, சரிங்களா? நிறைய பேர் என்கிட்ட திங்ஸ் வாங்குவாங்க, நெய் வாங்குவாங்க, அதே மாதிரி சில பொருட்கள்லாம் வாங்குவாங்க. அதுக்காக எல்லாருமே என்கிட்ட தான் ஜாதகம் பார்க்குறாங்களான்னா அதெல்லாம் கிடையாது. அப்போ அவங்களே என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் போன தடவை நம்ம இந்த தாந்திரிக பஸ்பம் வாங்கினதில், அதாவது நட்சத்திர ரீதியாக சனி பிரீத்திக்காக, சனி பிரீத்தினா சனி பகவானோட தன்மைகள் வந்து பிரீத்தி ஆகணுங்கிறதுக்காக நீங்கள் பண்ணி கொடுத்த விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துலலாம் 4 பேர் 5 பேர் இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருந்ததா ஏகப்பட்ட பேர் நம்மக்கிட்ட அந்த ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த இதில் நம்ம கொடுக்கக்கூடிய அமைப்பை வந்து அதை சேர்த்து கலந்துக்கக்கூடிய அமைப்புக்கும் உங்களுக்கு செட்டாக கொடுத்துருவோம். ஒரு சின்ன பாக்ஸில் வந்து அந்த மூலிகைகள் கலந்த விஷயங்கள் கொடுத்துருவோங்க. அதோட சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் பண்ணி அந்த பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காராம்பசு திருநீரும் நம்ம கொடுத்துருவோம். அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, சும்மா அதை எடுத்து அப்படி பட்டை போடுறதோ அப்படிலாம் பண்ண வேணாம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அதை எடுத்து என்ன பண்ணணும், டெய்லி காலையில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, கிழக்கு நோக்கி, இதை நீங்கள் ஒன்றா வாஸ்துன்னெலாம் தயவு செஞ்சு போட்டு குழப்பிக்காதீங்க. கிழக்கு நோக்கி உங்களுடைய மோதிர விரலாலையும் கட்டை விரலாலையும் அதை எடுத்துட்டு அப்படின்னு ஊதி விட்டுறணும். ஊதி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளோட ஆக்ஞா சக்கரம், அதாவது ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் இருக்கிறது தான் ஆக்ஞா சக்கரம். இப்போ இந்த குங்குமம் ஒன்று வச்சிருப்பேன் பாருங்க, அது பேர் தான் ஆக்ஞா சக்கரம். அந்த இடத்துல லைட்டாக வச்சுக்க வேண்டியது. அதுக்கப்புறமா தெற்கு திசை நோக்கி எடுத்து அப்படின்னு ஊதி விட்டுட்டு திருப்பியும் அந்த ஆக்ஞா சக்கரத்தில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டா போதும். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் எடுத்து ஊதி விட்டுட்டு நீங்கள் வச்சுட்டா போதும். அதே மாதிரி வடக்கு திசையில் எடுத்து ஊதி விட்டுட்டு வச்சுட்டா போதும். இது என்ன பண்ணும்னா அன்றாட நடக்கக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு ஒரு உந்து சக்தியை, ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். குறிப்பாக இதோட தன்மை என்ன உங்களுக்கு பண்ணும் அப்படின்னா, இந்த sani peyarchi சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எனக்கு தெரியும், அடியனுக்கு தெரியும். இப்போ வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்கு எந்தெந்த விஷயங்கள்ல என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னு கோல்சார ரீதியாக கணக்கு பண்ணி இதை நம்ம கொடுத்துட்றோம். சரியா? அப்படிங்கும்போது அந்த பாதிப்புகளில் ஒரு கடுமையான பாதிப்புகள் ஒருவேளை இந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்கு இருந்தால் அதோட பாதிப்புகள் போகும். பரணி நட்சத்திரத்துக்கு, அபபரணி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வருங்கிறதும் அடியனுக்கு தெரியும். அதே மாதிரி அப் டு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் என்னென்ன பாதிப்புகள் சனி பகவானால் வருங்கிறத ஒரு கோல்சார ரீதியான கணக்கு பண்ணி சந்திரனை அடிப்படையில் கணக்கு பண்ணி பண்ணும்போது, அப்போ இதுக்காக அப்படியே தலையெழுத்தை திருப்பி போட்டுரும், அப்படியே சனி பகவான் கோடீஸ்வரன் ஆக்கிறார் அப்படியெல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது அன்பர்களே. இதோட தன்மை என்னன்னா ப்ரொடெக்டிவாக இருக்கும். சரிங்களா? அப்போ இதோட தன்மை ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் கட்டி நீங்கள் எங்களை தொடர்பு கொள்வீங்கன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கும் போது, நான் திருப்பியும் சொல்கிறேன் அன்பர்களே, இந்த sani peyarchi வந்து ரொம்ப முக்கியமான sani peyarchi. நான் இதெல்லாம் இவ்வளோ பெருசாக நான் பேச மாட்டேன், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன் இந்த sani peyarchi முக்கியமான sani peyarchi அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம் வந்தவங்களை எல்லாத்தையும் welcome பண்ணிடலாம். Satish dot rocket, good morning sir, good morning. Reshma Anisha வணக்கம் அண்ணா, ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் ரேஷ்மா அனிஷா, உங்களோட பார்ட்டிசிபேஷன் நிறைய எதிர்பார்க்குறேன். லைவ் ஷோ பார்க்குறதுல இல்லை ரேஷ்மா, அப்பப்போ வாலண்டியர்ஷிப் பண்ணுங்கள், நல்ல காரியங்கள் செய்யும்போது சேர்ந்துக்கோங்க ரேஷ்மா. நன்றி. மதன் மோகன்ராஜ் எம்பி வணக்கம். ஸ்ரீ தாந்திரிக் உங்களுக்கும் மதன் மோகன்ராஜ் எம்பி அவர்களை உங்களுக்கும் பணிவாக தான் சொல்கிறோம். நல்ல காரியங்கள்லாம் நம்ம செய்யும்போது வாலண்டியர்ஷிப் பண்ணிக்கிறது வந்து அது உங்களுக்கும் நல்லது. ஏன்னா அது பல வகையில் உங்களுக்கும் நிறைய நன்மைகள் வரும். அன்பு ரங்கோலி ஹை சார் வணக்கங்க. ஜெயஸ்ரீ மேடம், இந்த வரக்கூடிய வாரம் விட்டுருங்க, நான் உங்களுக்கு இடையில நான் பேசுகிறேன். சரியா? இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நான் உங்களுக்கு பேசுகிறேம்மா. நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட இதெல்லாம் பார்த்துட்டு நான் வரேன். பாலக்காடுக்கு உங்கள் ஆற்றுக்கு வரேன். நான் வந்துட்டு நம்ம ஆஸ் டிஸ்கஸ்ட் ஏர்லியர் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பூஜைகள் பண்ணிடுவோம். அதே மாதிரி மீனா சார், என்னோட நேம் மீனா, என்னோட ஹஸ்பண்ட் நேம் லோகேஷ், பிரிஞ்சு இருக்கோம் சார், அகைன் ஒன்று சேரணும் சார், ப்ளீஸ் சொல்லுங்கள். இங்கே பாருங்க மீனா, இப்போ எனக்கே ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், என்னடா அப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா மனுஷனாகப்பட்ட எல்லாருமே, இப்போ நானாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா, யாராக இருந்தாலும் அந்த காலபுருஷத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான். அதாவது ஜனனகால ஜாதகத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான். சரியா? இப்போ எனக்கே நிறைய எல்லாமே நல்லதே நடந்திருக்கா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா கிரகங்கள்னால அடித்து துவைச்சி என்னெல்லாம் பிச்சு அந்த லெவல்லலாம் அடிலாம் வாங்கியிருக்கேன். அது யாரையும் விட்டு வைக்காது. இதில் பார்க்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அப்போ என்னை ஒன்றுமே செய்யாது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் பொய் சொல்கிறான்னு அர்த்தம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவன் எல்லாம் பொய் சொல்கிறான்னு அர்த்தம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படிங்கும்போது அப்போ நமக்கே என்ன பண்ணுவோம், ஒரு கெட்ட காலம் வருதுன்னா நானே என்ன பண்ணுவேன், நானே என் ஜாதகத்தை தான் பார்ப்பேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? என் ஜாதகத்தை பார்த்துட்டு எதனால இந்த கிரகங்கள்னால இந்த பிரச்சனை வருது. இப்போ எனக்கு தான் மனைவி இருக்காங்க. இப்போ எனக்கும் மனைவிக்கு எப்போ பார்த்தாலுமே நாங்கள் என்ன சிரிச்சுக்கிட்டே இருப்போம்னு நினைக்கிறீங்களா? சண்டை போடாமல் இருப்போம்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் எங்களுக்கும் உண்டுங்க. அப்படிங்கும்போது பிரிவுகள் இருந்திருக்கு, சேர்ந்துருக்கும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது எதை வச்சு நாங்கள் பேஸ் பண்ணி டிட்டர்மைன் பண்ணுறோம்? ஜனனகால ஜாதகத்தை வச்சு தான். அப்போ அந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் மனைவி மேலே தவறு இருக்கலாம், ஒரு சில நேரத்தில் வந்து கணவன் மேலே தவறு இருக்கலாம். சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, அந்த சுய ஜாதகத்திலே கல்யாண வாழ்க்கையே இல்லாமல் கணக்கில் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃபாலோயர் ஒருத்தவங்க இருக்காங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு 3 கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணும்போதே சொன்னேன், இது கல்யாணம் பண்ணக்கூடாத ஜாதகம்னு சொன்னேன் அந்த மேடம்கிட்ட. அவங்க கேட்கல. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அவங்க கோச்சிக்கிட்டு வேறு ஏதோ ஜோசியிட்ட போய் பரிகாரம் என்ற பெயரால் பல லட்ச ரூபாய் ஏமாந்தது மட்டும்தான் மிச்சம். அப்போ அவங்களுக்கும் கல்யாணத்துக்கும் சம்மந்தமே இல்லாத ஒருத்தவங்களை போய் கல்யாணம் பண்ணால் என்ன நடக்கும்? நான் சொல்கிறது புரியுதுங்க? கல்யாணம் பிரியும், வேற என்ன. அப்போ அடுத்தது ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணும்போது உடனே என்ன சொன்னாங்க, அவர் வந்து தப்பானவர் அப்படின்னாங்க. அப்போ ரெண்டாவது கல்யாணத்துக்கு வரும்போதும் என்கிட்ட வந்து கன்சல்டேஷன் வந்தாங்க. நான் சொன்னேன், அம்மா நீங்கள் கன்சல்டேஷன் வர்றதை பற்றி இல்லை, பட் உங்கள் ஜாதகப்படியே திருப்பியும் ரெண்டாவது கல்யாணமும் தப்பாதாம்மா ஆகும். நீங்கள் அதை பண்ணுறதுக்கு நீங்கள் பேசாமல் அமைதியாக இருந்துருங்கம்மா. ஃப்ரெண்ட்ஷிப்புன்றது வேற, கல்யாணம்ன்றது வேற. அவங்க எல்லாத்தையும் ஃப்ரெண்டாக இருக்க வரைக்கும் சூப்பராக இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுது? கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்க வரைக்கும் சூப்பராக இருப்பாங்க. கல்யாணம்னு போயிட்டாங்கன்னா அவ்வளோதான். சரியா? அதான் அந்த ஜாதகத்தின் விதி பயன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ ரெண்டாவது கல்யாணமும் போயிடுச்சு. வருத்தத்தோட தான் சொல்கிறேன் நான் இது எல்லாமே. அப்போ மூணாவது கல்யாணத்துக்கு போனாங்க. மூணாவது கல்யாணத்துக்கு போகும்போது நான் திருப்பியும் சொன்னேன், மேடம் இன்னமும் நீங்கள் புரிஞ்சுக்கலையா, உங்கள் ஜாதகத்துக்கும் கல்யாணத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இப்பவும் புரிஞ்சுக்கலையா உங்களுக்கு அப்படின்னு ரொம்ப மன்றாடி அவங்க அம்மாவுக்கு முன்னாடியே தான் கேட்டேன். இப்போவாது புரிஞ்சுக்க, இல்லைங்க எனக்கு வயசாயிருச்சுங்க, என் பொண்ணை நான் கரை சேர்க்க வேண்டாமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க அவங்க லிவின் ரிலேஷன்ஷிப்புக்கு உள்ளது, அதே மாதிரி அன்பாக வாழக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்கங்க, அவங்களுக்கும் கல்யாணத்துக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. அவங்களுக்கு வயதான காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து ஒரு துணை தான் அவங்களுக்கு தேவைப்படும், அவங்களோட யாருமே வாழ முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திருப்பியும் மூணாவது கல்யாணம் 6 மாதத்தில் திருப்பியும் டிவோர்ஸ். அப்போ எதுக்கு இதை நான் பணிவாக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஜனனகால ஜாதகம் அவ்வளோ பவர்ஃபுல்லுங்க. இது வந்து என்னோட கேர்ஸோ இல்லை என்னோட வாழ்த்தோ, ஒருத்தரை நான் அப்பா நீங்கள் நல்லா இருக்கணும் சுபிட்சமாக இருக்கணும்னு சொல்லிட்டா அவங்க சுபிட்சமாக இருந்துருவாங்களா? ஒரு குரு ஆசீர்வாதம் பண்ணினா உடனே சரியாயிருமானா கிடையாது. ஜனனகால ஜாதகத்தில் அவங்க வாழணும்னு விதி இருந்தால் நான் சொன்னாலும் நல்லா இருப்பாங்க, நான் சொல்லாட்டியும் நல்லா இருப்பாங்க. குரு பக்தி என்பது வேறு. அது என்ன பண்ணும்? அந்த குரு பக்தியோட பண்ணும்போது என்ன பண்ணும்? எனக்கு எத்தனையோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்கங்க, நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவங்களாம் அவ்வளோ பக்தியாக இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்களுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா மைல் எடுப்போம். நான் சொல்கிறது புரியுதுங்க? எக்ஸ்ட்ரா மைல்னா என்ன? ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுப்போம். எது ரீதியாக பண்ணுவோம்? அவங்க ஜாதக ரீதியாக போய் துணையாக இருப்போம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவங்க என் மேலே, நானும் ஒரு மனுஷன் தானே, என்னை யார் ஒருத்தர் ரெஸ்பெக்டோட ஒரு மதிப்போட என்னை வச்சுக்கிறாங்களோ, ஒரு மனசில் வச்சுருக்காங்க, என்ன நவுத்தி விட்றாங்கன்னு தெரிஞ்சால் நான் நவுந்துட மாட்டேன். நாங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிக்க, end of the day I'm also human being. So என்ன இதெல்லாம் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போது இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது எது செஞ்சாலுமே ஜனனகால ஜாதகமே பேசும் எனது அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே. அதனால தயவு செஞ்சு உங்களெல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறது என்ன, ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா ஜனனகால ஜாதகத்தை முதல்ல பார்த்துக்கணுங்கிறது தான் பணிவான ஒரு இதுங்க. அதை நீங்கள் பண்ணிக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். இது மீனாக்காக சொல்லலைங்க, இது எல்லாருக்குமே சொல்லக்கூடிய கடமை. Vaishali Bonsai, good morning sir. Good morning Vaishali Bonsai, ரொம்ப நன்றிம்மா. வந்து நேற்று நல்லபடியாக எல்லாமே நல்லபடியாக நடந்தது, சரிங்களா? நல்லபடியாக சனி பயிற்சி இதெல்லாம் நடந்தது. நான் அதை சேனலில் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்கம்மா. அது இல்லாமல் மஞ்சு நந்தா மேஷராசி பரணி நட்சத்திரம் எப்படி இருக்கும்? ரொம்ப கவனமாக இருக்கணுங்க, சரிங்களா? பட் இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய காலங்களில் வந்து ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா ஏழரை நாட்டு சனி உள்ளே வந்தாலும் அது வந்து பொங்கு சனி கணக்கில் ஒருவேளை அந்த ஏஜ் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா அது வேற, மங்கு சனி கணக்கில் இருந்தீங்கன்னா அது படுத்தும், சரியா? அடுத்தது அதெல்லாம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் பார்த்தா தான் தெரியும். அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வாரான்னு உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். பட் ஏழரை நாட்டு சனிக்குள்ளே வரக்கூடிய ராசி வந்து மேஷராசி. ராமச்சந்திரன் காளிதாஸ் இன்னைக்கு ஜாதகம் பார்க்கலங்க, இன்னைக்கு நான் நன்றி சொல்கிறதுக்காக வந்தேன், சரிங்களா? ஸோ வந்து ரேஷ்மா அனிஷா ஷோர் அண்ணா, கண்டிப்பாக அண்ணா இந்த டைம் மறந்தேன், சரி that's ஃபைனுங்க, ரைட் ஓகே. உமா ஜே உமா, எனக்கு ஒரு வருஷம் ஆகிடுச்சு, எனக்கு குழந்தை இல்லை சார். ஏங்க நீங்கள் வேற, சில பேருக்கெல்லாம் 10 வருஷம் ஆகி குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குங்க. இதுக்கெல்லாம் மனசை விடாதீங்க திரு அருள், சரிங்களா? அப்படிங்கும் போது உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் உங்கள் மனைவியோட ஜனனகால ஜாதகத்தையும் பார்க்கணும். இந்த கணவன் மனைவி பிரச்சனை, அதே மாதிரி கணவன் மனைவியோடு சேர்ந்தாதான் குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் கட்டுவீங்கன்னா மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சரவணனார் கும்பராசி சதயம் எப்படி இருக்கும் அப்பாடான்னு சொல்லி இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் சரவணன் இடுப்புலேருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பாகங்களை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ இந்த அமைப்பு நீங்கள் பார்த்துக்கணும். 2.5 வருஷம் கடுமையான கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஜனனகால ஜாதகத்தையும் போய் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச ஜோசியை பார்த்துக்கோங்க. முறையாக பணம் கட்டி வர முடிஞ்சால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஜான் இயேசு சொன்னார். தம்பி ஜான், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் ப்ரமோஷன் வந்து நீங்கள் உங்கள் தனி சேனல் வச்சு பண்ணுங்க, சரிங்களா? நான் தவறாக நினைக்கல, எனக்கு எத்தனையோ கிறிஸ்டின்ஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சரிங்களா? அதனால் உங்கள் ப்ரமோஷன் உங்கள் சேனலில் தனியாக வச்சுக்கோங்க. திரு ஜான் சாமுவேல் சார் அவர்களே. அவங்க அதனால அவங்க நீங்கள் போட்டிருக்கிற விஷயத்த நான் ரிமூவ் பண்ணிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. லக்ஷ்மி ரத்னம் வணக்கம் ஐயா, வணக்கம். கரப்பான் பூச்சி, இது ஜாதகம்லாம் இன்னைக்கு நான் பார்க்கலங்க, அதனால தப்பாக நினச்சிக்காதீங்க. மீனராசி சவிதா சார், சவிதா மேடம் வணக்கம். உங்களோட இது ரொம்ப என்ன சொல்றதுன்னா கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள்ங்க. ஜனனகால ஜாதகத்தையும் போய் பார்த்துக்கோங்க. பிஎஸ் ஸ்ரீனிவாசன் சார் வணக்கம் சார். ரிஷபராசி ரிஷப லக்னம், எனக்கு வயது 58. ரொம்ப நல்ல காலங்க, நல்ல காலம், நல்லா இருப்பீங்க. பட் ஜனனகால ஜாதகத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள் அவமானங்களுக்கு முன்னாடி எல்லாருக்கூட வாழ்ந்து காட்டணும்னு நினைப்பீங்க பிஎஸ் ஸ்ரீனிவாசன். அதனால நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் முறையாக பணம் கட்டி வருவீங்கன்னா எங்களை பயன்படுத்திக்கோங்க. ராஜலட்சுமி எஸ் துளாராம்சி எப்படி இருக்கும்? துணார் இது அதாவது கோல்சார ரீதியாக நல்லா இருக்குங்க. பட் இது எல்லாமே கோல்சார ரீதியான பலன்கள்லாம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அதோட தன்மை இருக்கும். ராமச்சந்திரன் நன்றி ஐயா. ராகவன் கடகம் ஐயா சொல்லுங்க ப்ளீஸ். கடகம் அப்பாடான்னு சொல்லி தப்பிச்சிருவீங்க சரிங்களா? நீங்கள் கடகராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பாசமாக சொல்கிறேங்க. கடகராசி அன்பர்கள்லாம் வித்தின் 48 டேஸ்க்குள்ளே பெரிய மாற்றம் இருக்கும் சரிங்களா? ஆனால் எட்டில் வரக்கூடிய கேது, சாரி எட்டில் வரக்கூடிய ராகு வந்து தேவையற்ற குழப்பத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பார். தேவையில்லாமல் குழம்பிட்டு இருக்காதீங்க, பழைய விஷயங்களையே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, பேசாமல் ஃப்ரீயாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு கெட்டதுலேருந்து நீங்கள் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம் சரியா? அதே மாதிரி பழனிசாமி இன்னைக்கு ஜாதகம் பார்க்கல, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஜனனகால ஜாதகம் என்றால் என்ன? சூப்பரான கேள்வி கேட்டீங்க அருள். ஜனனகால ஜாதகம் என்பது உங்ககிட்ட வந்து உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை வச்சு உங்கள்கிட்ட ஜாதக நோட்டுன்னு இருக்கும். அதுதான் ஜனனகால ஜாதகம். அதே மாதிரி பாஸ்கர் கடகராசி ஆயில்ய நட்சத்திரம், தப்பிச்சிட்டீங்க பாஸ்கர், இனிமேல் வரக்கூடிய காலங்கள் நல்லாவே இருக்கட்டும் சரிங்களா? அதே மாதிரி கரப்பாம்பூச்சி ஓகே. விஷால் செல்லதுரை கன்னிராசி, கன்னிராசி கவனமாக இருக்கணும், எதிர்பாலினத்தினரிடம் கவனமாக இருக்கணும் சரியா? தேவையில்லாத பெண்களோட தொடர்புகள் போயிடக்கூடாது. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் தேவையில்லாத ஆண்களோட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் வரும். நல்லா இருக்கக்கூடிய விட்டுட்டு தேவையற்ற விஷயங்களை போய் மாட்ட வைக்கும். பார்ட்னர்ஷிப்பெல்லாம் பிரேக் பண்ணக்கூடாது. பார்ட்னர்ஷிப்பை ஏமாத்தினாலும் பேசி சுமூகமாக முடிச்சுக்கிறதெல்லாம் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க சரிங்களா? அது மாதிரி நீ விஷயம் பார்த்துக்கோங்க. ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோசியத்தை பார்த்துக்கோங்க. முறையாக பணம் கட்டி வருவீங்கன்னா நம்மளை பார்த்துக்கோங்க. எம்எஸ்ஆர் பிரசாத் சிம்மம் பூரம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க சரிங்களா? நீங்கள் லக்ன பலன்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம லக்னமாக இருந்தாலும் சோம்பேறித்தனம் நிறைய வரும் சரிங்களா? எப்பயுமே வந்து நல்லவராக இருந்தாலும் ரொம்ப ஒருத்தர் உங்களுக்கு புகழ்றாங்கன்னா அவங்க நம்பாதீங்க சரிங்களா? ராஜலட்சுமி ரொம்ப லேட்டாக வந்ததுக்கு ரொம்ப நன்றி Rajalakshmi madam, thank you. So வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பாருங்கள். நான் திருப்பியும் உங்களை எல்லாருக்காகவும் சொல்கிறேன். இந்த sani peyarchi இது நடந்ததுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு sani peyarchi முடிஞ்சதுக்கு அப்புறமும் 27 நட்சத்திரத்துக்கான நம்ம வந்து இது பண்ணுவோங்க. நம்ம பஸ்பம் மாதிரி பண்ணி கொடுப்போம். அதை எளிமையான கட்டணம் வாங்குவோம். அந்த மாதிரி விஷயங்களில் தேவைப்படக்கூடிய அன்பர்கள் 8110833000, 8110933000 அந்த எளிமையான கட்டணத்தை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம்.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் 100 செட்டு தான் வச்சுருப்பேங்க, 100 பாக்ஸ் தான் வச்சுருப்பேன். அதோட சேர்த்து நம்ம அந்த காராம்பசு திருநீரோட கலந்து அந்த ஒரு பேக்கெட்டில் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு பேக் வரும். அது தேவைப்படுறவங்க அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நிறைய மாற்றங்கள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எனக்கு அடுத்த கிளைண்ட்டெல்லாம் இப்போ வந்துருவாங்க. அதனால் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல தான் வந்தேன். யாருக்கெல்லாம் அந்த தாந்திரிக பஸ்பம் வேணுமோ நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. யாரெல்லாம் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முன்னாடியே சொன்ன நம்பர் தான் 8110833000, 8110933000. இந்த மாதிரி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பெய்டு கன்சல்டேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம். அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க, பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இடையில வாய்ப்புகள் இருந்தால் லைவ் எடுப்போம். இல்லைன்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.